ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம ட்ரெண்டி மீடியா டிவியில் pasi payiru paniyaram எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட், அதனால் கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பணியாரம் செய்கிறதுக்கு அரை கப் பாசிப்பயிறு எடுத்துக்கலாம், கால் கப் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். இது முங்குற அளவு தண்ணி விட்டு டூ ஹார்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஊற வச்ச பாசிப்பயிரையும் உளுந்தையும் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு பச்சை மிளகாய், அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு பீஸ் இஞ்சி சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த மாவில் ஒரு ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு, அவிச்சு வச்ச ஸ்வீட் கார்ன், ஒரு பல்லாரி வெங்காயத்தை குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன் அதுவும், அப்புறமா தேங்காவையும் குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன் அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலை கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ நம்ம குழிப்பணியார தச்சு அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற குழிப்பணியார மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக சேர்த்திங்கன்னா உங்களால் பெரட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால முக்கால்வாசி சேர்த்துட்டா கரெக்டாக இருக்குங்க. இதில் நம்ம ஸ்வீட் கார்னு, தேங்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நம்மளுக்கு சாப்பிடும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இது மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. மாவு ஒரு சைடு நல்லா வெந்ததும் பெரட்டி விட்டுக்கலாங்க. பொறுமையாக எல்லாத்தையும் பெரட்டி விடுங்க. திருப்பி விட்டு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வேக வச்சுக்கலாங்க. பாருங்க, நம்மளுக்கு கோல்டன் கலரில் வெந்து வந்திருக்கு. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. மீதம் இருக்கிற மாவையும் நம்ம குக் பண்ணி எடுத்துடலாங்க. வெளியே பார்க்கும் போதே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டான நம்மளுடைய குழிப்பணியாரம் ரெடி ஆயிருச்சுங்க. இந்த பாசிப்பயிறு பணியாரத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.